பேசுங்க.
வணக்கம். தங்கத்தமிழ் விருது என்கிற தலைப்பில் சிறப்பானவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கிற அந்த அமைப்பிற்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கங்கள். என் பெயர் கருத்தபாண்டி. நான் MSc MPhil BEd இயற்பியல் படித்திருக்கிறேன். 31 ஆண்டுகளாக பல்தொழில்நுட்ப கல்லூரியில் இயற்பியல் விரிவுரையாளராக பணி செய்திருக்கிறேன். தற்சமயம் விருப்ப ஓய்வு கொடுத்ததற்கு பின்னால் தொழில் செய்து வருகிறோம். சின்ன வயசிலிருந்தே இலக்கிய தாகமும் தமிழ் மீது தீராத பற்றும் கொண்டு இலக்கிய பணி செய்து வருகிற வாழ்வை என்னுடைய வாழ்வியலாக கொண்டிருக்கிறேன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிற போதே மேடை ஏறி இருக்கிறேன். 9ஆம் வகுப்பிலிருந்து கோயில்பட்டியில் புகழ்பெற்று இருக்கிற திருவள்ளுவர் மன்றத்தின் உறுப்பினராக இருந்து அதனுடைய பற்றாளராக இலக்கிய சொற்பொழிவுகள் கேட்கச் சென்றிருக்கிறேன். பல்வேறு மேடைகளில், பள்ளிகளில், கல்லூரிகளில், பல்கலைக்கழக போட்டிகளெல்லாம் பங்கு பெற்று பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி இவற்றிலெல்லாம் முதல் பரிசு பெற்றிருக்கிற வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். அதற்கு பின்னால் இலக்கிய பணியில் முழுமையாக ஈடுபட்டு என்னுடைய பேராசிரியர் அறிஞர் சங்கரவேலு நாயகம் தொடங்கியிருக்கிற கோவில்பட்டி திருவள்ளுவர் மன்றத்தின் தலைவராக தற்போது பதவி வகித்து வருகிறேன். அதன் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பேரறிஞர்கள், தமிழறிஞர்கள், தமிழ் பற்றாளர்கள், தமிழ் நெறியில் வாழுகிறவர்கள் பலர் எங்கள் மேடையை அலங்கரித்திருக்கிறார்கள். பலரை பேச வைத்து மகிழ்ந்திருக்கிறோம். நான் அந்த பொறுப்பிற்கு ஏற்றதற்கு பின்னால் பல வகையான இலக்கிய மேடைகளில் பங்கேற்று தமிழ் வழி திருமணங்கள் பல நடத்தியிருக்கிறேன். அது போக பல்வேறு இலக்கிய அமைப்புகள், தமிழ்நாட்டில் உள்ள அமைப்புகள் எனக்கு திருவள்ளுவர் விருது, பாரதியார் விருது, வித்யாரத்னா விருது போன்ற பல விருதுகளை வழங்கி கௌரவித்திருக்கின்றன. தமிழக அரசின் 2016ஆம் ஆண்டுக்கான தமிழ்ச்செம்மல் விருது பெற்று மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். இது நம்முடைய இலக்கிய பணிகள். அதுபோக என் வாழ்வில் நான் 5 நூல்கள் எழுதியிருக்கிறேன். என் இனிய தோழனுக்கு, பொறியியல் இயற்பியல், திருக்குறள் காமத்துப்பால் கவிதையுரை, முல்லைப்பாட்டின் பாட்டு, திருக்குறள் முழுமைக்குமான உரையினை எழுதி வெளியிட்டிருக்கிறேன். திருச்சி சிவா அவர்கள் அதை வெளியிட்டார்கள். இப்பொழுது 6வது நூல் அச்சில் இருக்கிறது. இது நம்முடைய இலக்கிய பணி. அதுபோக மேடைகளில் தமிழ் நெறி தழைக்கவும் தமிழர் பண்பாட்டு கூறுகளை பேணி காக்க வேண்டும் என்கிற கொள்கையில் மிக அழுத்தமான வாழ்க்கையும் பிறருக்கு வழிநடத்துவதற்குரிய முறையான பயிற்சியையும் நாம் தந்து கொண்டிருக்கிறோம். உலக திருக்குறள் கூட்டமைப்பு என்கிற உலகளாவிய அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து பணி செய்து வருகிறேன். அதன் மூலமாக கரடாசான் பயிற்சிக்கான பயிற்சி களத்தினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், பிறகு தென்காசி மாவட்டம் 3 மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து அந்த கருணாசான் பயிற்சிக்கான வகுப்புகளை நடத்துவதற்கான பொறுப்பாளர்கள் நியமித்து செயல் ஊக்கம் பெற்று வருகிறது. தமிழ் தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற கையெழுத்து இயக்கத்தை நடத்தி ஏறக்குறைய 50,000 கையெழுத்து வாங்கி அனுப்பி வைத்திருக்கிறோம். இது போன்ற பணிகள் நம்முடைய வாழ்வில் நடந்து வருகின்றன. எங்களுடைய திருவள்ளுவர் மன்றம் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 53ஆவது ஆண்டு நடந்து வருகிற அந்த மன்றத்தினுடைய தலைவராக நான் செயல்பட்டு வருகிறேன். பல்வேறு தலைப்புகள், பல்வேறு களங்கண்ட அறிஞர் பெருமக்கள், இலக்கியவாதிகள், இயக்கவாதிகள் அனைவருமே நமது மன்றத்தில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த 53ஆம் ஆண்டிற்கான திங்கள் ஆய்வு பொழிவு கூட்டம் நடந்து வருகிறது. அதில் சங்க இலக்கியம் பற்றிய ஆய்வு நிகழ்வு நடத்தி வருகிறோம். முதல் தலைப்பில் நற்றிணை என்கிற நூலை பற்றிய ஆய்வு நிகழ்த்தியிருக்கிறோம். அடுத்து குறுந்தொகை பற்றி பேச இருக்கிறோம், அந்த மன்றம் பேசியிருக்கிறது. ரைட். இது போன்ற சிறப்புகள் என்பது நம்முடைய தகுதியாக இருந்தாலும் அதற்கு விருது வழங்கி இப்படிப்பட்டவர்களை பாராட்ட வேண்டும் நினைக்கிற தங்கத்தமிழ் விருது வழங்கியிருக்கிற நிர்வாகிகளுக்கும் அந்த அமைப்பிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை படைக்கிறேன். இந்த தொண்டு வளர வேண்டும். தொண்டு செய்கிறவர்கள் மேலும் ஊக்கம் பெறுவதற்கான ஊக்க மருந்தாக வழங்குகிற இந்த விருது என்பது மேலும் மேலும் மனதிற்கு இனிமை தருகிற, இன்னும் செயலூக்கத்திற்கு துணை நிற்கிற செய்தியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.